கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டு நிற்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்று பாடிய பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகளுக்கேற்ப ஒவ்வொரு தேசிய இனமும் இன்றைக்கு இறையாண்மை உள்ள அரசை நோக்கி அணியமாக வேண்டிய நிலையில் இருப்பதை நாம் எல்லாம் இன்றைய அரசியல் நிகழ்வாக பார்த்துக் கொண்டிருக்கும் வேளையில் இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இருந்து, குறிப்பாக ஹரியானா, பஞ்சாப், கேரளா, உத்தரப்பிரதேசத்திலிருந்து அவர்கள் ஆளக்கூடிய பாஜக ஆட்சி பகுதியில் இருந்த விவசாயிகள் இன்றைக்கு விவசாய வர்க்கமாக ஒன்று திரண்டு டெல்லியை நோக்கி ஒரு மாபெரும் விவசாய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த தோழர்களே, பெரியோர்களே, திருவண்ணாமலை நகர வணிக பெருமக்களே, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி விவசாயிகள் டெல்லியை நோக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு அணியமானார்கள். அதற்கு முன்னால் இரண்டு மாதம் முன்பாகவே அந்த போராட்டத்தை நடத்தப் போகிறோம் என்று அவர்கள் அரசிடம் முறையாக அறிவித்துவிட்டு இந்த போராட்டத்தை செய்கிறார்கள். ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு நாட்டில் சட்டப்படியாக ஒன்று கூடலுக்கு ஒரு குறிப்பிட்ட விவசாய சங்கங்கள் கோரிக்கை வைக்கிறது என்று சொன்னால் அதற்கு முன்னாலேயே அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு செவிமடுத்து இதை நிறைவேற்றியிருக்குமேயானால், அல்லது எங்களுக்கு யோசிக்க அவகாசம் கொடுங்கள் என்று கேட்டிருக்குமேயானால் இவர்கள் இன்றைக்கு அந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் சரியாக நடந்த நிகழ்வை படம் பிடித்துக் கொள்ள வேண்டியவர்களாக, அதை உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். திடீரென்று விவசாயிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் அங்கே ஒன்று கூடிவிடவில்லை. லட்சக்கணக்கான விவசாயிகள் நாளுக்கு நாள் தொடர்ந்து தொடக்கத்தில் வெறும் முன்னூறு டிராக்டர் ஒரு முப்பதனாயிரம் பேர் சேர்ந்த அந்த கூட்டம் இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகளாக அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், ஒன்று கூடியிருக்கிறார்கள். எனக்கு முன்னால் தோழர் பேசியது போல விவசாயிகள் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துவிட்டு வரக்கூடிய நிலையில் அவர்களை முறையாக பேச்சுவார்த்தை நடத்த அழைக்காமலேயே அவர்களுக்கு ரோடு முழுக்க அந்த சாலையில் எல்லாம் ஆணி அடிக்கிறது, சிமெண்ட் தடுப்புகளை வைக்கிறது, ட்ரோன் மூலமாக குண்டுகளை வீசுறது, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறது. இப்படியெல்லாம் பாசிச மோடி அரசு செய்து அந்த விவசாயிகளை ஏதோ அந்நிய நாட்டிலிருந்து வந்த எதிரிகளைப் போல அணுகிறது என்று சொன்னால் இந்த பாசிச காட்டாட்சி வீழ்த்தப்பட வேண்டும், வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டியவர்களாக இருக்கிறோம். விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மேடையில மட்டும் யாருன்னா பேசுறீங்களே, விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு. அந்த விவசாயி தன்னுடைய கோரிக்கையாக என்ன கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறான்? இந்த கோரிக்கையை வைப்பதற்கான ஒரு வரலாற்று சூழலையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்றரை ஆண்டு காலம் உலக வரலாற்றில் இதுவரை நடந்திராத அந்த விவசாயிகள் போராட்டம் முடிவிற்கு வந்தது. அப்போது அவர்கள் ஒரு வாக்குறுதி அளித்தார்கள். அந்த வாக்குறுதியின்படி விவசாயிகள் மீது ஒன்றரை ஆண்டு காலம் போராடிய விவசாயிகள் மீது போடப்பட்ட அனைத்து பொய் வழக்குகளையும் திரும்ப பெறுவதாக அரசு ஒப்புதல் அளித்து அந்த விவசாயிகள் போராட்டத்தை முடிவிற்கு கொண்டு வந்தது. ஆதார விலை சட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நாங்கள் சட்டம் தனிச்சட்டம் இயற்றுகிறோம் என்று அவர்கள் அப்போது ஒப்புதல் வாக்களி ஒப்புதல் அளித்திருந்தார்கள் மோடி அரசின் தலைமையில். மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி இருபது அந்த சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுவதற்காக யோசிக்கிறோம் என்று ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் மூன்று வேளாண் சட்டங்களும் திரும்ப பெற்ற திரும்ப பெறப்பட்டன. அதே நேரத்தில் மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி இருபது இன்று வரை நீக்கப்படவில்லை. அது குறித்து அவர்கள் முடிவெடுக்கவில்லை. ஆதார விலை சட்டம் குறித்து அவர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. ஆதார விலை சட்டம் என்ன அடிப்படை தேவைக்காக தேவைப்படுகிறது என்பதை நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறைந்தபட்சம் விவசாயி மூன்று மாதம் போராடி விளைவித்து பெறக்கூடிய அந்த விளை பொருளுக்கு ஆதார விலை சட்டம் என்ற ஒன்று ஏற்படுத்தப்பட்டால் மட்டுமே சுதந்திரம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு கால போராட்டம் இது இந்த கோரிக்கை. இதுவரை இந்த நாட்டில் அந்த சட்டம் உறுதிப்படுத்தப்படவில்லை. உறுதிப்படுத்தப்பட்டால் என்ன ஆகும்? மூன்று ஆண்டு மூன்று மாத காலம் அவன் போராடி விளைவித்து அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போற அந்த விளை பொருளுக்கு ஒரு ஆதார விலை சட்டத்தின் ஒன்று சட்டம் விவசாயிக்கு இருந்தால் குறைந்தபட்சம் ஆன அந்த செலவையாவது விவசாயி ஈடுகட்டிக் கொள்ள முடியும். எதற்காக இவ்வளவு மூர்க்கத்தனமாக விவசாயிகள் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள்? என்னென்னமோ தடை ஏற்படுத்த போகிறான், கண்ணீர் புகை கொண்டு வீசுறான், குண்டு போட்டுக் கொள்றான். விவசாயிகள் இதுவரை பல விவசாயிகள் இறந்திருக்கிறார்கள். அவன் இரும்பு வேலிகளை தடுக்கிறான், சிமெண்ட் வேலிகளை தடுக்கிறான், இரும்பு ஆணியை நடக்கும் பாதையில் டிராக்டர் தானே வர, டிராக்டர் வந்தா பஞ்சர் ஆயிடும், அதுக்காக ஆணியை அடிக்கிறான். இதெல்லாம் மீறி அவர்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆதார விலை சட்டத்தின் அவசியத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக நாம் உணர வேண்டியவர்களாக இருக்கிறோம். வைக்கிற அந்த விளை பொருளுக்கு, அந்த விளைச்சலுக்கு ஒரு ஆதார விலை ஒரு சட்டப்படி கிடைத்தால் அடிப்படையில் ஆன செலவு ஏனும் அந்த விவசாயி பெற்றுக் கொள்வார். லாபம் வருது அது அப்புறம். இன்றைக்கு லாபத்திற்கே உத்தரவாதம் இல்லாமல் இருப்பதால் அவர்கள் மிக தீவிரமாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த ஒன்றரை ஆண்டு கால விவசாயிகள் போராட்டம் முடிவிற்கு வந்தபோது அரசு ஒப்புக்கொண்டது. அதை கூட அவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். அந்த ஒப்புக்கொண்ட அந்த ஒரு குழுவை பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர்கள் ஒரு குழுவை நாங்கள் அமைக்கிறோம், இது குறித்தெல்லாம் முடிவு செய்கிறோம், மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி இருபதை நாங்கள் திரும்ப பெறுவது குறித்து நாங்கள் யோசிக்கிறோம் என்று அப்போ சொன்னார்கள் அல்லவா? மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி இருபதை ஏன் திரும்ப பெற வேண்டும்? அதை நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். விவசாயி இன்றைக்கு விவசாயியாக ஏதோ சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் மின்சாரம் இலவசமாக கிடைப்பதால் தான். பல மாநிலங்களில் அது இலவசம் கூட கிடையாது, அது வேற விஷயம், அதெல்லாம் போனா நிறைய நேரமாகும். ஆனால் தமிழ்நாட்டு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் மின்சாரம் இலவசம் இல்லை என்று சொன்னால் விவசாயிக்கு இன்னொரு பேரிடியாக அது வந்து சேரும். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மின்சார சட்டத்தின் மூலமாக இலவச மின்சாரத்தை அவர்கள் பறிக்க துடிக்கிறார்கள். எனவே விவசாயிகள் அங்கே ஒன்றுபட்டு உறுதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக இதற்காக அவர்கள் அமைத்த அந்த குழு பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைக்கிறார்கள். அந்த குழுவின் தலைவராக இருந்தவர் சஞ்சய் அகர்வால். இந்த சஞ்சய் அகர்வால் யாரு? மூன்று வேளாண் கொடிய சட்டங்களை கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்களை வகுத்து தந்த அந்த பாஜகவின் ஆர் எஸ் எஸ் அடியால் தான் இந்த சஞ்சய் அகர்வால். அவர் தலைமையில் தான் அந்த குழுவை அமைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த டுபாக்கூர் குழு கூட எந்த ஒரு முடிவையும் செய்யவில்லை, எந்த ஒரு வேலையையும் செய்யவில்லை, எந்த ஒரு விவசாயிகளுக்கு ஆதரவான பணிகளையும் முன்னெடுக்கவில்லை. முன்னெடுக்க இல்லாதது மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விவசாயிகள் பட்ஜெட்டில் அந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொண்டு வந்த பட்ஜெட்டில் அவர்கள் அங்கே விவசாயிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பாதியாக குறைக்கும் ஒரு கொடிய செயலையும் செய்தார்கள். ஏன் விவசாயிகளின் போராட்டத்தை இங்கே புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாட்டு உழைக்கும் மக்களாகிய நாம் ஆதரிக்கிறோம் என்பதை இப்போது நம்மால் உணர முடியும். அந்த மூன்று வேளாண் கொடிய சட்டங்களை கொண்டு வந்தவன் தான் அந்த குழுக்கு தலைவன். இருந்தாலும் போனாலும் பரவாயில்ல ஒத்துக்கிட்டாலும் அதையும் அவர்கள் எந்த விதம் செய்யல. அடுத்த ஆண்டே அவர்கள் அந்த விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் நிதியை பாதியாக குறைக்கும் ஒரு பாசிச நடவடிக்கையும் மேற்கொண்டார்கள். எனவே டெல்லியில் அதை சுற்றியுள்ள பகுதியில், ஹரியானாவில் அதை சுற்றியுள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில், பஞ்சாபின் எல்லைகளில் எல்லாம் நூத்தி நாற்பத்தி நான்கு கருப்பு சட்டத்தை போட்டு விவசாயிகள் ஒன்று கூட விடாமல் அவர்கள் தடுக்கிறார்கள். சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா போன்ற இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் ஒன்று கூடி அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிய லெனினிய புரட்சியாளர்கள் அந்த போராட்டத்தின் முதுகெலும்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எஸ் கே எம் விவசாய சங்க தலைவர் ஜத் சிங் ஜத் ஜக்சித் சிங் ஜக்சித் சிங் அவர் சொல்றாரு, எங்களுக்கு நாங்கள் என்ன கேட்கிறோம், ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக விவசாயிகளை ஒன்று கூடி அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இதற்கான சூழ்நிலையை அவர்கள் ஏற்படுத்தாமல் எங்களுக்கு ரோட்ல ஆணி அடிக்கிறது, கண்ணீர் குண்டு வீசுறது, ட்ரோன் மூலமாக தாக்குதலை குண்டு குண்டு வீசி தாக்குதல் பண்றது, அதில் மாத்திரம் ஹரியானாவை சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். ஆக இப்படியெல்லாம் இவர்கள் ஒரு பக்கம் செய்து கொண்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு நயவஞ்சகமானது என்பதை இந்திய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக இங்கே நடக்கின்ற இந்த விவசாய போராட்டத்தை நாம் ஆதரிப்பது நமது தார்மீக உரிமை, கடமை என்ற வகையில் தான் புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இதில் நடக்கக்கூடிய இந்த உள்ளார்ந்த விஷயங்களை நாம் சரியாக தொகுத்துக் கொண்டு தமிழக உழைக்கும் மக்களாகிய நாம் டெல்லியிலே நடக்கின்ற பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், கேரளா போன்ற அந்த வீரம் செறிந்த விவசாயிகளின் போராட்டத்தில் துணை நிற்போம், துணை நிற்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.